வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. கடவுளின் வாய்ப்பு, கடவுளின் செயல். நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களியுங்கள், நல்லதே நடக்கும். அது வாய்ப்பு. உங்கள் வாக்கை காசு பெற்று விற்று விடாதீர்கள். அதுவும் ஒரு குற்றம், திருட்டு, பாவம். நீங்கள் அப்படி அந்த பாவத்தை செய்தால் அது தமிழ்நாடு முழுக்க எல்லாரையும் சேரும். இப்படி சேரக்கூடாது. ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க. நானும் வாங்க மாட்டேன். நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும். மும்மொழி ஏழு மொழி இப்படின்ட்டு நாடகம் ஆடுறது இதெல்லாம் நம்பாதீங்க. எல்லா மொழியும் தான் வேணும். தமிழ் மொழி இயற்கை கடவுள் மொழி. பிறக்கிற எல்லா குழந்தைங்க அம்மான்னு தமிழ் மொழியில் தான் பேசும். நம்ம தலைவர் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை பற்றி யார் தப்பாக பேசுகிறாலும் நம்பாதீங்க. நல்லதே நடக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதுதான் என் கனவு, அதுதான் என் ஆசை, அதுதான் என் லட்சியம். இந்த உடம்புல மூச்சு உள்ளவரை நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் முதலமைச்சராக ஆக வேண்டும். நம்மை ஆள வேண்டும். கெட்டது நம்மளை ஆளக்கூடாது. நல்லதுனால தான் நல்லது நடக்கும். நல்ல மனுஷனால தான் நல்லது நடக்கும். நம்பி வாக்களிங்க, நல்லதே நடக்கும். ஃப்ரீ டிக்கெட்டு பஸ்ஸை கொடுத்து பஸ்ஸெல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க. பஸ்ஸெல்லாம் கம்மியாக தான் வருது. எல்லா என்னோட நம்ம மக்கள் எல்லாரும் தொங்கிட்டு தான் போகிறாங்க. அதெல்லாம் நாடகம், வேஷம். நம்ம விஜய், நம்ம தளபதி விஜய் சார் ஐயா இதை விட நல்லது செய்வார். நல்லது நடக்கும், நம்பிக்கை இருக்குது. தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிவபெருமான் இயேசு அல்லா துணையோட ஜெயிக்கும். நல்ல எண்ணமே கடவுள்.
கடவுளின் ஆசீர்வாதம் தமிழக வெற்றி கழகத்துக்கு உண்டு.